துலாம் ராசிக்காரர்களே, மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து மற்றும் சித்திரை மாதத்தில் சுக்கிரனின் உச்ச நிலை உங்கள் தொழிலில் புதிய வாய்ப்புகளை தரும். ஆனால் சனியின் எட்டாம் வீட்டு அமைப்பு எதிர்பாராத சவால்களை ஏற்படுத்தலாம். வியாபாரத்தில் லாபம் இருந்தாலும் முதலீடுகளில் எச்சரிக்கையாக இருக்கவும். குடும்பத்தில் அமைதி நிலவும். ஆனால் உறவினர்களுடன் சிறு கருத்து வேறுபாடுகளை பொறுமையுடன் கையாளவும். காதல் உறவில் இனிமையான தருணங்கள் மேலோங்கும். ஆனால் உணர்வுகளை தெளிவாக பகிரவும். ஆரோக்கியத்தில் மன அழுத்தம் உணரலாம். தியானமும் உடற்பயிற்சியும் உதவும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் இருந்தாலும் கவனச்சிதறல் ஏற்படலாம். ஒழுக்கம் அவசியம். நிதி விஷயங்களில் செலவுகளை திட்டமிடவும். ஆன்மீகத்தில் சுக்கிர பகவானுக்கு வெள்ளை புஷ்பம் சமர்ப்பிப்பது நன்மை தரும். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஆறு. இந்த சவால்களை உங்கள் நயவான அணுகுமுறையும் சமநிலையும் எளிதாக கடக்க உதவும். உங்கள் இலக்குகளை நோக்கி உறுதியுடன் முன்னேறுங்கள். உங்கள் பொறுமையும் முயற்சியும் வெற்றியை உறுதி செய்யும். இது உங்கள் Digital Vaakku.